ஒரு பேண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா. இந்த பக்கம் ஒரு ஓட்டை, இந்த பக்கம் ஒரு ஓட்டை, பூரா கிழிச்சது. அதுக்கு பேர் என்னமோ மாடலாம். இப்போ ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கு. அது என்ன வண்டிப்பா? தண்டீஸ்வரன் குண்டி தூக்குற வண்டியா? என்ன வண்டி? ஆ, அந்த கே என்ன கேட்டியம்மா? அந்த வண்டி ஒன்று வந்திருக்கு. என்ன டூக்கா?
சரி,
அது ஒரு வண்டி வந்திருக்கு. அந்த வண்டியை ஒன்று வாங்கிக்கிறது. பொம்பளை பிள்ளை எந்தெந்த இடத்துக்கு போதும் அந்த இடத்துக்கு போய் அந்த பிள்ளைகளை கேலி பண்ணுறது. கோயிலுக்கு போக முடியல, ஒரு குழாய் தண்ணிக்கு போக முடியல, ஒரு கடைக்கு போக முடியல. இந்த ஆம்பளை பிள்ளை தொல்லை ரொம்ப தொல்லை. ஆ
முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து துந்தி சரிய ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறது யாரியா? ஒரு பொம்பளைதே. பெத்தெடுத்தா போதுமா? தன்னுடைய ரத்தத்தை பாலா மாத்தி ஊட்டி வளர்த்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம இவ்வளவு பெரிய ஆளாக்குனது யாரு? ஒரு பொம்பளைதே. ஏன் கட்டிக்கிற போறது ஒரு பெண்ணு பொம்பளைதே. என் கூட பிறந்த சகோதரி ஒரு பெண்ணு பொம்பளைதே. நான் மட்டும் இல்லைங்க, எங்க ஆம்பளை வர்க்கம் யாருமே பொம்பளை குறைச்சு பேச மாட்டோம். பொம்பளை பொம்பளை இருந்தாங்க எப்ப? ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால. என்னை பத்தி ஆத்தா மாருக, அப்ப சாக்கெட்டே கிடையாதுமா. அள்ளி கொண்ட முடிஞ்சு ஒரு ரூபா அகலத்துல போட்டு வச்சு பதினாறு முளை சேலை வெட்டி வீதி வந்தா அஞ்சு வயசு சின்ன பையன்ல ஐம்பது வயசு பெரிய ஆள் வரைக்கும் பொம்பளையை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. பெண்களை பார்க்கும்போது மதுரை மீனாட்சி போலவும் காஞ்சி காமாட்சி போலவும் சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் போலவும் தெய்வீகமா இருந்தாங்க. என்ன இப்போ இந்த பிள்ளைய இருக்கீங்க, நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்க நாகரிகத்தில் நாயை விட்டு உழப்ப விட, உங்க நாகரிகத்தில் ஈயத்தை கட்சிக்கிட்டு ஊத்த, உன் கலாச்சாரத்துல கழுதையை விட பங்காளி மாப்பிள்ள இந்த நியாயத்தை நீங்க சொல்லுங்க பங்காளி. ஐயா நைட்டியாமுங்க, அது நைட்ல ஓடுறது நைட்டி, பகல்ல ஓடுன பகட்டியா, இல்ல அதிகாலையில ஓடுன அகட்டியா?
அவங்கள பல்ட்டியா?
இப்ப உள்ள பிள்ளைங்க இந்த நைட்டி ஒன்று போட்டுக்கிறதுயா, இவன் மூணு அடிதான் இருப்பா, இவன் போட்டுருக்க செருப்பு ஒன்று அடி இருக்குமையா. செருப்பு பேரு ஹைக்கிள் சாமுங்க. செருப்பு போட்டது கும்பாரண்டு இப்படி தூக்கிறோம், ஏதோ குண்டியில் சிறங்கு வந்த மாதிரி. இப்போ உள்ள பிள்ளை இந்த நைட்டியும் போட்டுக்கிட்டு ஹைக்கிள் செருப்பும் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை அந்த தண்ணீஸ்வரா எப்படி அடி போவாங்க தண்ணிக்கு? என்னமோ எங்க ஊர்ல மூளை வந்த மாடு ஒரு மாதிரி போறதுயா, போயிட்டு அடி இருக்கும்ல, அதை பிடிச்சி அடிக்கலாம் இல்லையா? இவங்க சௌரியம் அங்க போய் எப்படி அடிப்பாங்க? தண்ணி வராது, ஒரு மசுறு வராது. மக்கள் குடும்ப ஆடுமா டண்டக்கு டண்டக்கு டண்டக்குன்னு.
ஒருவேளை கொள்ளா ரிப்பேரா இருக்குமோ?
அப்ப அப்ப தே பங்காளி ரெண்டு பேரும் சைக்கிள் வச்சுருப்பேன். போகும்போது சைக்கிள் செயின் கலர் இவன் கழட்டி விட்டுருவாயா, அவன் மாட்டி மாதிரி சைக்கிள் செயின் மாட்டுவாப்புல. கூட வந்தேன் வாடா மாப்பிள்ள வீட்டுக்கு போக முடியாது, சும்மா வெண்ண இன்னைக்கு தான் ஓசியில புழு புளி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்க ஆம்பளை வர்க்கத்தவே கெடுக்கிற ஒண்ணு மாதிரி பொம்பளைமா. எங்க எங்க ஆம்பளை ஒரு குறை சொல்லு, ஆறு காரத்துல மலை சொல்றாங்க சொல்லுவாப்பா.
ஏயா ஏன் ஆம்பளை கூட சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லையா? அந்த காலம் பார்த்தாலும் ஆம்பளை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருந்தது. இந்த காலத்தில் அப்படியா இருக்கீங்க? ஆளுக்கு முகரக்கட்டையிலையும் பாரு. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க? இப்படி பெரிய மனுஷன் எப்படி வந்தாங்க தெரியுமா? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையும் போட்டு அந்த துண்டை தலை தலையில கட்டிக்கிட்டு அந்த ஒருத்தர் உட்காந்துருக்காரு பெரிய மீசை வச்சு, அவர் மாதிரி எல்லாம் பெரிய மீசையாக வச்சு அந்த பந்த பந்த விபூதி பட்டியை போய் சந்தனம் போட்டு வச்சு வந்தா பார்த்தா கையெடுத்து கும்புற மாதிரி இருக்கும்.
சரி,
ஏன் உன் முகர கட்டம் வந்து மூடு. பார்த்தா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கு.
சரி, எப்படி இருக்கும்?
இப்போ அப்படியா இருக்கீங்க? அந்த அதே அந்த காலத்தில் உள்ள ஆம்பளைக்கு இந்த காலத்தில் ஆம்பளைக்கு ஆளு சைஸை பார்த்துக்க. ஒரு பேண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா. இந்த பக்கம் ஒரு ஓட்டை, இந்த பக்கம் ஒரு ஓட்டை, பூரா கிழிச்சது. அதுக்கு பேர் என்னமோ மாடலாம். இப்போ ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கு. அது என்ன வண்டிப்பா? கண்டிஷனா குண்டி தூக்குற வண்டியா? என்ன வண்டி? ஆ, அந்த கே என்ன கேட்டியம்மா? அந்த வண்டி ஒன்று வந்திருக்கு. என்ன டூக்கா?
சரி.
அது ஒரு வண்டி வந்திருக்கு. அந்த வண்டியை ஒன்று வாங்கிக்கிறது. பொம்பளை பிள்ளை எந்தெந்த இடத்துக்கு போதும் அந்த இடத்துக்கு போய் அந்த பிள்ளைகளை கேலி பண்ணுறது. கோயிலுக்கு போக முடியல, ஒரு கொ- குழாய் தண்ணிக்கு போக முடியல, ஒரு கடைக்கு போக முடியல. இந்த ஆம்பளை பிள்ளை தொல்லை ரொம்ப தொல்லை.